ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா கன்னி ராசி. ஸோ கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த நம்பர் ஒரு நல்ல லக்கி சைன் கொடுக்கும், இல்லை எந்த நம்பர் வந்து அவர்களை இயக்கி கொண்டு இருக்கும். நான் இப்போ திரும்பவும் சொல்கிற மாதிரி ஒரு நம்பர் அவங்களை இயக்கிட்டே இருக்கும். எல்லா மனுஷனுக்குமே நம்பர் இயக்கிட்டே இருக்குது. ஆனால் எந்த நம்பர் அவர்களை இயக்குது, அதிகமாக இயக்குதுன்றதை சில பேர் நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க, சில பேர் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக அதனால் நோட்டீஸ் பண்ணலன்றதுக்காண்டி பிரபஞ்சம் நான் விட்டுற போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி அது அது வேலையை பார்த்துட்டு தான் இருக்கும், இயங்கிட்டு தான் இருக்கும். அப்போ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த நம்பர் அதிகமாக இயங்கும் அப்படின்னா, இல்லை இயக்க வேண்டும், ரெண்டு விஷயம் இருக்குமா. இப்போ இயங்குறது ஒன்று, இயக்க வேண்டியது ஒன்று, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போ இந்த ட்ரிபிள் சிக்ஸ் ஆறு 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 இந்த நம்பர் கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் இயங்கிக் கொண்டே இருக்கும். இது என்ன எண் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எண் வந்து பேலன்ஸ்டு லைஃப்பை எப்படி பார்த்துக்கிறதுன்னு சொல்லுது. இந்த நம்பரோட வேல்யூவே என்னென்னா, லைஃப் எப்படி பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போகிறது. யூஸ்வலி கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸ்ன்ற போது ஃபேமிலின்ற விஷயத்தில் மட்டும்தான் கொஞ்சோண்டு அடி வாங்குவாங்க. ஏன்னா பேலன்ஸ்டு பண்ண முடியாது ஒரு விஷயத்தை, இதை பண்ணுறதா அதை பண்ணுறதா அதை பண்ணுறதா இதை பண்ணுறதான்ற மாதிரி ஃபேமிலியை பேலன்ஸ் பண்ணுறதா பிஸ்னஸை பேலன்ஸ் பண்ணுறதா, இல்லை ஃபேம் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு அன்பேலன்ஸ்டான ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்கும். இப்போ வேலைக்கு போனாலுமே ஐயோ குடும்பத்தை விட்டுட்டு வேலைக்கு போகணுமா, வே குடும்பத்துக்காண்டி இருந்தோன்னா ஐயோ வீட்லேயே உட்காந்துருக்கோமே வேலைக்கு போக முடியலையே, நான் சொல்கிறது புரியுதா? இந்த மாதிரி அன்பேலன்ஸ்டான விஷயங்கள் அவங்க லைஃப்பில் வந்து கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, ஒன்றா கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் ஒரு பேலன்ஸ்டான ஒரு லைஃப்பை லீட் பண்ணணுன்றது மட்டும்தான் அவங்களோட மைண்டில் இருந்துட்டு இருக்கும். நான் பிஸ்னஸ்லையும் ஜெயிக்கணும், நான் லைஃப்லையும் ஜெயிக்கணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய தாட் ப்ராசஸ். அவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அடிநாதத்தோட தாட்டே என்னென்னா, நான் பேலன்ஸ்டாக என் லைஃப்பை வந்து கொண்டு போயிடணும், நான் ரெண்டுலேயுமே ஜெயிச்சிடணும், நான் எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிடணும் அப்படின்றது மட்டும்தான் கன்னியுடைய ஒரு ஒரு ஆத்மார்த்தமான வேண்டுதலாக இருக்கும் நினைக்க பிரபஞ்சத்திடம். அப்போ கன்னிராசிக்காரங்க இந்த நம்பர் வந்து அவர்களுக்கு பயங்கரமாக கொடுக்கும். ஆனால் எதை அவங்க அடிக்கடி பார்ப்பாங்க இல்லை சொல்லுவாங்க, நான் இப்போ சொன்னேன்ல, கடகத்துக்கு சொன்னேன்ல, டக்குன்னு சொன்னா அஞ்சு சொல்லுவாங்க, ஒம்பது சொல்லுவாங்க. அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்க எதை டக்குன்னு ஏதாவது ஒரு நம்பர் சொல்ல அப்படின்னா ஏழுன்னு சொல்லுவாங்க. ஏழாம் நம்பர் அவர்களோட அடிக்கடி கனெக்ட் ஆகும். ஏழாம் எண் என்று சொல்லக்கூடிய எண், ஏன்னா இதுதான் மூல திரிகோண வீடு. கேதுக்கு வந்து இருக்கு இல்லை அதெல்லாம் தாண்டியும் பழைய மூல நூல்கள் சொல்லக்கூடிய கேதுவின் மூல திரிகோண வீடு கன்னி தான். இதெல்லாம் ஆய்வில் எடுக்கிறது. அப்படி பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த ஏழாம் எண்ணோட அதிகமாக கனெக்ட் ஆவாங்க. ஏழு அவங்களுக்கு பிடிச்ச நம்பராக இருக்கும். அதே மாதிரி அஞ்சு அவர்களுக்கு பிடிச்ச நம்பராக இருக்கும். ஏன்னா அது பன்னிரெண்டாம் இடம். ஸோ ஒரு மனுஷனை இந்த பக்கத்தில் இருக்க ரெண்டாம் இடம், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடம், நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஆள், இதுதான் அவங்களுக்கான அடுத்த வாழ்வியல சொல்லுது. நான் சொல்லிகிட்டே இருக்கேன், என்னுடைய ஆய்வில் எப்பயுமே சொல்லிட்டு இருக்க மாதிரி இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஐந்து அப்படின்ற நம்பரும் இந்த பக்கம் இருக்கக்கூடியது, அது மேக்ஸிமம் அவங்களுக்கு க்ரீன் கலர் ரொம்ப பிடிக்கும். நிறைய க்ரீனோட சம்மந்தப்படுவாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி க்ரீன் வந்து யாருக்கும் பிடிக்காது. நிறையா க்ரீன் பிடிக்கும். அதே மாதிரி க்ரீனரி பிடிக்கும். கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய க்ரீன் க்ரீனரி வளர்க்கணும். வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மணி பிளான்ட் வைக்கிறது, துளசி வைக்கிறது, வீட்டுக்குள்ளேயே ஏதாவது செடியெல்லாம் வச்சுருக்காங்கன்னா கன்னிராசிக்காரங்க நிறைய வச்சுப்பாங்க. அதே மாதிரி Greenery, green colours, mostly green colour வந்து அவர்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு கலராக இருக்கும். இல்லையா எங்கேயாவது போகும்போது டக்குனு க்ரீன் எடுத்து போட்டு வந்து நிற்பாங்க. அவங்க அறியாமையே அந்த விஷயம் வந்து அவர்களுக்கு நடக்கும். இது வந்து கன்னிராசிக்காரர்களுக்கான ஒரு டிஃபால்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஐந்து ஐந்து என்ற எண்ணும், இந்த ஆறு ஆறு என்ற எண்ணும், இந்த ஏழு ஏழு, இந்த மூன்று எண்ணுமே கன்னிராசிக்காரர்கள் இயக்கும். அது அதிகமாக இயக்கக்கூடிய எண் ஏழாம் நம்பர் அப்படின்றது இருக்கும். ஸோ இவங்க அதிகமாக ஆறு ஆறு ஆறை பயன்படுத்தும் போது பேலன்ஸ்டு லைஃபுக்குள்ளே அவங்க போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த தேவதை எண் அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். எப்பயுமே நம்ம ஏதோ ஒன்று வச்சுமா அது மேலே நம்மளோட நம்பிக்கையை திணிக்கிறோம். அது கடவுளாக இருக்கலாம், அது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஏஞ்சல் நம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய கொள்கைகளாக இருக்கலாம். ஏதோ ஒன்றின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது தான் உங்களுக்கான விஷயம் நடக்குது. அதுதான் ரியாலிட்டி இல்லையா? அந்த மாதிரி இந்த எண் மீது ஒரு நம்பிக்கை வைத்து இந்த எண்ணை வந்து நீங்கள் பிரபஞ்ச எண்ணாக நினைத்து கொண்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முறையில் உங்களுடைய ஆத்மார்த்தமான வழிபாடை நீங்கள் வந்து வச்சிங்க, ஆத்மார்த்தமான பிரார்த்தனையை வச்சிங்க, இந்த நம்பரை எழுதிட்டு வச்சிங்க அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து கவலையை மறந்து சக்ஸஸ் ஆகிடுவாங்க. ஏழு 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 அப்படின்ற அந்த எண், அஞ்சு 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 அப்படின்ற எண் ரொம்ப ரொம்ப இம்பாக்ட் பண்ணும்னு சொன்ன மாதிரி இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பர் மட்டும் கிடச்சா தயவு செஞ்சு கன்னிராசிக்காரங்க விட்டுறாதீங்க. இன்னைக்கு சொல்கிறதா ஏதாவது ஒரு நோட் எடுக்கிறீங்க, ட்ரிபிள் ஃபைவ் ஒரு நம்பர் வந்து வச்சுக்கோங்களேன், உடனே எடுத்து உங்களுடைய இதில் வச்சுக்கோங்க. அதோடு சேர்ந்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, துளசி இலை இருக்குல்ல, துளசி இலையை அந்த நம்பரோட வச்சு நீங்கள் வந்து உங்கள் வேலெட்டில் வச்சுக்கிட்டீங்க, உங்கள் பர்ஸில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய தடை அப்படின்றது நின்று போயிடும். பணம் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தினம் துளசி மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக துளசி தூக்கி போட்டு புதுசாக ஒரு துளசி எடுத்து வைங்க. எடுத்து வைக்கக்கூடிய துளசியில எனக்கு நான் நினச்ச மாதிரியான பண வரவு எனக்கு இருக்கணும், என்னுடைய கடன் அடையணும் அப்படின்றத நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு எப்படியாவது எப்படியாவது நான் வந்து ஒன்றுமே வந்து பண்ண மாட்டேன், நான் கடனே வாங்க மாட்டேன்னு சொல்கிற கன்னிராசிக்காரங்களையும் கண்டிப்பாக சத்தியமாக வாழ்க்கை அவர்களுடைய ஒரு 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 ஐம்பது வயதுக்குள் ஒரு எப்படியாவது அவங்கள கடனுக்குள்ளே தள்ளி விட்டுருது. இதுதான் ரியாலிட்டி. அப்போ இந்த கடன் அப்படின்ற பிரச்சனை வந்து வெளில வரதுக்கு கன்னிராசிக்காரங்க டபுள் ஃபைவ் இல்லாட்டி ட்ரிபிள் ஃபைவ் வரக்கூடிய ரூபாய் நோட்டை எடுத்து அதோட ஒரு துளசி எடுத்து கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரத்தையும் சேர்த்து வச்சு உங்களுடைய மணி பர்ஸில் வச்சு பாருங்க. எண்ணி ஐம்பத்தைந்து நாட்களுக்குள் நீங்கள் கேட்ட பணம் கேட்டவாறு நீங்கள் அஞ்சு லட்சமாக இருந்தாலும் சரி, ஐம்பதாயிரமா இருந்தாலும் சரி, அஞ்சு கோடியாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சம் கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கும்.
நல்லா எரிஞ்சிட்டு இருந்த பல்பு டப்புன்னு ஃபியூஸ் போகுதுன்னா என்னவோ தெரியல, சம்திங் ராங்.
ம் ம் அப்போ நம்ம இருபத்தி நாலு மணி பிரபஞ்சத்தை உற்றிக்கொண்டே இருக்கும்போது அது உங்களோட கனெக்டிவிட்டியில் இருக்கும்.
அம்மா இருக்கணும் இல்லைம்மா, நமக்கு யாரும்மா வழி வழிகாட்டல வழிகாட்டல எனக்கு வழி யாருமே என்னை கைட் பண்ணலன்றீங்க.
ம்
கைட் பண்ணுது, அது வாயை திறந்து பேசலை, நல்லா தானே எரிஞ்சுட்டு இருந்தேன், என்ன தெரியலையே, சம்திங் ராங். அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து கேஸில் தீர்ந்து போகிறது, டக்குன்னு தீர்ந்து போகிறது, டக்குன்னு கேஸே கிடைக்காம இருக்கு, ஏதோ ஒரு டிஃபிகல்ட்டியை நம்ம நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அது அறிகுறி காட்டும்.
ஃபேஸ் பண்ணும்.
மனசு எனக்கு வேகாலமாக இருக்குது வேகாலமாக இருக்குன்னா ஏதோ நமக்கு பேட் இன்ஃபர்மேஷன் வரப்போகுது, அது அதை தாங்கக்கூடிய சக்தியை நீ பார்த்துக்கோ.
அதுக்கு பெஸ்ட்டு மெடிசன் எது தெரியுங்களா? நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க தண்ணியை வந்து இது பண்ணி குடி, நீ தண்ணி குடி, துக்கமாக இருந்தாலும் அது அடங்கும், இந்த மாதிரி இருந்தாலும் அடங்கும்.
ம்.
ஏதோ ஒன்று நடக்குது, அலர்ட் ஆகிக்கிறதுக்கு தான் உனக்கு கரண்ட்டு போகிறது. சில வீடுங்களில் கரண்ட்டு போனால் ரொம்ப லேட் ஆகும், புரியுதுங்களா?
வர்றது.
என்ன தான் பேக்கப் வச்சாலும் டிசி வேலை செய்யலன்னுவான்.
ம்.
ஸோ அதெல்லாம் தான் அறிகுறிகள். எல்லாம் பாசிட்டிவான அறிகுறிகள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி அறிகுறிகள் வரும்போது நம்ம அலர்ட் ஆகிக்கணும்.
அறிவு இப்போ நம்ம கவனமா இருந்துக்கணும் அந்த இடத்துல. சூப்பர்மா.
ஓகேங்களா? எப்படி மழை பெஞ்சால் கரண்ட்டு போவோம்னு மெழுகுவத்தி தீப்பெட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோமோ அந்த மாதிரி தான் இதெல்லாம். நம்மளை சுற்றி சுற்றி அலர்ட்னஸ் வந்து நமக்கு அலர்ட் பண்ணுது, நம்ம தான் அதை கவனிக்க மாட்டேங்கிறோம். ஐயோ எனக்கு மட்டும் முன்னாடியே இந்த வித்யா சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் கவனமாக இருப்பேனே. வேற ரூபத்தில் வித்யா சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நடந்தது, அதை நீ யோசிச்சு பாரு, அப்போ தெரியும்.
கரெக்ட்.
எதுக்குமா நம்ம வந்து ஒரு டெத்து வீட்டுக்கு போயிட்டு வந்தால் உடனே குளிங்க, அட்லீஸ்ட் கை காலை.
குளிக்கிறோம்.
ஏன்னா முன்னெல்லாம் டெத்துன்னா அந்த டெட் பாடியை ஓப்பனாக வச்சுருப்பாங்க. ஸோ அதில் இருக்கிற ஜேர்ம்ஸு நமக்குள்ளார வரத நெகட்டிவ் இது வரும்.
அதெல்லாம்
இப்போ தான் கிளாஸ் வச்சே மூடிடுறாங்க. மூடிட்டாவே வரலன்னு கா யார் வீட்லேயும் இப்போ வாசல்லலாம் பைப்பு கிடையாது.
இல்ல.
நேராக பாத்ரூம் கிராஸ் பண்ணோன்னா ஹாலை கிராஸ் பண்ணி பாத்ரூமில் போய் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கிற மாதிரி ஆகிடுது.
<laughs>
என்னென்னா அட்லீஸ்ட் அந்த நெகட்டிவ் எல்லாம் போகும் அப்படிங்கிறது தான். நம்ம அதுக்கு அலர்ட் ஆகிறோம்ல, அந்த மாதிரி தான் நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா விஷயம். கர மெயினாக கரண்ட்டு போகுது, குக்கர் அன்னைக்கு சரியாக வேலை செய்யலை, கேஸ் தீருது.
ம், ம்.
இதை இதெல்லாம் சொன்னால் வடிவு உனக்கு என்ன மூளை கெட்டு போச்சா? கேஸ் தீர்றது தீரும், ஆனால் டக்குன்னு உனக்கு கிடைக்குதுன்னாவே
அங்க நீ வந்து பிளஸ்டு அவ்வளோதான். கிடைச்சிருச்சுல உனக்கு.
ஸோ உன்னை உன்னை ப்ளஸ் பண்ணுறாங்க. இனி இந்த கேஸை நீ வந்து திருப்பி எரியுதா எரியுதான்னு பார்த்தா அது ஒரு பெரிய ஆபத்தில் போய் முடிஞ்சிருக்கும்.
ஏ
அதுலேருந்து உன்னை காப்பாற்றுனாரு. இதெல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள், அலர்ட்னஸ், நம்மளை அலர்ட் பண்ணுற விஷயங்கள்.
அப்ப நீங்க என்ன விஷயம் கேட்டாலும் உங்களுக்கு முன்னாடி ஒரு நம்பராகவோ, ஒரு வார்த்தைகளாகவோ கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுக்கும்.
ஒரு படமாகவோ கண்டிப்பாக கொடுப்பார்.
ஒரு படமாகவோ கண்டிப்பா குடுப்பாரு பிரபஞ்சம். சூப்பர்மா.
உங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அவர் மேலே நம்பிக்கை வைங்க. ஒரு டாக்டரை நம்புறீங்க, ஒரு இன்ஜினியரை நம்புறீங்க. இன்னைக்கு சமையல் பண்ணி போடுற சமையல்காரன் கூட நல்லா தான் சமைச்சான்னு நம்பி தானே சாப் ஒரு ஹோட்டல்லையே நம்பி தானே போய் சாப்பிட்ற. அப்படியெல்லாம் இருக்கும் போது இந்த பிரபஞ்சத்தை தயவு செஞ்சு நம்பி தான் பாருங்களேன். அதுதான் என்னோட இஷ்டம், நம்பிக்கை.
ஓகே. சூப்பர்மா.
ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.